இப்போ நம்ம தீபாவளிக்கு வந்து புதுசாக நிறைய ஆஃபர்ஸ்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கோம்னா, ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்ம க தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே எடுக்கிற எல்லாருக்குமே வந்து நெக் பேண்டு கொடுத்துருவோம். ஒரு நெக் பேண்ட் நெக் பேண்ட் வந்து கிஃப்டாக வரும். அதுபோக பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே மேலே எடுக்கிறவங்களுக்கு ஒரு பிராண்டட் வந்து ஏர்பட்ஸ் ஒன்று வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவோம்னா. இது போக பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கு நம்ம வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லா கஸ்டமருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் கூப்பன் மாதிரி ஒன்று கொடுக்குறோம். இந்த கூப்பன் வந்து தீபாவளி முடிஞ்சு மறுநாள் இல்லாட்டி அந்த அடுத்த வாரத்தில் வந்து வந்ததுன்னா குழுக்கள் பண்ணுற மாதிரி பிளான்னா, அதை குழுக்களில் ஜெயிக்கிற மொதல் ப பத்து ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கொடைக்கானலில் வந்து ஒரு நல்ல ப்ரீமியமான ரெசார்ட்டில் ஒரு ரூம் ஒன்று புக் பண்ணி கொடுத்துருவோம். சரி, ஒரு டே ஒரு நைட்டு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ஏரியாவில் சைட் சீயிங், கொடைக்கானல் சைட் சீயிங்க்கு தேவையான வண்டி ஏற்பாடு நாங்களே ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். அவங்களுக்கு என்னென்னா இங்கேருந்து கொடைக்கானல் வரணும், ப்ளஸ் அவங்களுக்கு ஃபுட்டு வந்து அவங்களோடது, நான் ரூமும் சைட் சீயிங்கும் எங்களோட பொ பொறுப்பாக வச்சுக்குவோம். இது வந்து தீபாவளிக்கு வரக்கூடிய பத்து அதிர்ஷ்டசாலிகளுக்கு நம்ம கடை சார்பாக வந்து நாங்கள் செஞ்சு தரோம்.
இப்போ குடும்பம்னு சொல்கிறீங்க, அதாவது ஃபேமிலின்னா இப்போ கொடைக்கானல் டூருக்கு ஒரு ஃபேமிலினா எத்தனை பேர் இருக்கணும், எப்படி?
ஆனால் ரெண்டு பெரியவங்க ப்ளஸ் ரெண்டு சின்ன பசங்க, அப்படி இல்லாட்டினா மூணு பெரிய ஆளுங்க. இதுதான் வந்து பிளான் ஒரு ஒரு ஃபேமிலிங்கிறது. இது போக அவங்களுக்கு தேவையான அளவுக்கு ரூம்ஸ் வந்து ஒரு மூணு பேர் தங்குற மாதிரி ரூம் தான் அரேஞ்ச் பண்ணி தரோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கார் பார்த்தீங்கன்னா டவேரா கார் புக் பண்ணியிருக்கு. ஒரு ரெண்டு ஃபேமிலி சேர்ந்தாங்கன்னா ஆறு பேர் தனியாக டவேரா காரில் போயிடலாம். வேன் ஈன்னு எதுவுமே வேணாம், டவேரா கார்லேயே கூட்டிகிட்டு போய் சைட் சீயிங் ஃபுல்லாக பார்த்துட்டு மறுபடியும் நீங்கள் ரூமில் கொண்டு வந்து விட்டுருவாங்க. நீங்கள் நைட்டு ஃபுல்லாக அங்கே இருந்துட்டு மறுநாள் காலையில் பத்து மணிக்கு கிளம்புனா போதும். ஏன்னா காலையில் பத்து மணிக்கு வந்தீங்கன்னா போதும், மறுநாள் காலையில் பத்து மணி வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரூமில் நம்ம பண்ணி கொடுத்துலாம்னா.
இப்போ அந்த ஃபேமிலிக்கு என்னென்ன கிடைக்கிது இந்த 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 ஆஃபர் மூலமாக?
அவங்களுக்கு அந்த ரூம் ரூம் வாடகை கிடையாதுன்னா, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா சைட் சீயிங்க்கு இந்த கார் ஃபுல்லாக அரேஞ்ச்மெண்ட் ஃபுல்லாக நம்மது. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வர செலவு, இப்போ மதுரையிலேருந்து கிளம்புறாங்கன்னா கொ- கொடைக்கானலுக்கு வரணும், பஸ் செலவு, போகிற வர பஸ் செலவு, ப்ளஸ் அங்கே அவங்க ஃபுட்டு செலவு, அது மட்டும் தான் அவங்களோடது, அவங்க பார்த்துக்கணும்.
அது அவங்க பார்த்துக்கணும்.
இந்த கடை டீடைல்ஸ் மற்றும் இந்த கடையோட கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு இந்த வீடியோவில் கீழே தெரிகிற அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். இல்லைன்னா ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் இருக்கும்.